வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். முதலில் இன்றைய நாள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். இன்றைய நாள் இனிய நல்ல நாளாக அமைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 26ஆம் நாள் புதன்கிழமை 11.12.2024. இன்று சர்வ ஏகாதசி வளர்பிறை ஏகாதசி திதி மாலை 10:54 வரை. ரேவதி நட்சத்திரம் காலை 9:57 வரை. நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, மாலை 4:45 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் 11:15 12 வரை, மாலை 6:30 7:30 வரை. ராகு காலம் மதியம் 12 1:30 வரை. குளிகை காலம் காலை 10:30 12 வரை. யமகண்டம் காலை 7:30 9 வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை 6:19. சந்திராஷ்டமம் பூரம் நட்சத்திரத்திற்கு. ராசி சிம்மம். இன்று சம நோக்கு நாள். சந்திரன் மேசத்தில் இன்று நுழைகிறார். ராசி பலனுக்குள் செல்லலாம். மேச ராசி. இன்று உங்களுக்கு உங்கள் ராசியிலேயே அமரும் சந்திரனால் தேக சௌக்கியம் நன்றாக இருக்கும். வாகன யோகம், மன திருப்தி, உடல் முகப்பொலிவு கூடுதல் ஆகியவை உண்டாகும். பணவரவு மகிழ்ச்சி தரும் விதத்தில் அமையும். பெரியவர்களின் ஆசி கிடைக்கும். பயணங்களால் நன்மை அடைவீர்கள். புத்தி சாதுரியம், வாக்கு வன்மை கூடும். பாக்கிய விருத்தி உண்டாகும். தரமான சுவையான உணவுகள் கிடைக்கும். குடும்ப சுகம் ஏற்படும். புத்தாடை அணிகலன்களை அணிந்து மகிழ்வீர்கள். வேலை, தொழில், வியாபாரம் முன்னேற்றமாகவும் லாபகரமாகவும் அமையும். இன்று நீங்கள் கற்பகாம்பாளை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். அடுத்ததாக ரிஷபராசி. உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்ந்திருக்கிறார். கட்டாயமான வெளியூர் பயணங்கள் ஏற்படும். பயணங்களால் உடல் அசதி, பண விரயம் இவற்றை சந்திப்பீர்கள். பண பற்றாக்குறை ஏற்படும். பெண்களால் பணம் இழப்பு ஏற்படும். செய்தொழில், வர்த்தகம் போன்றவற்றில் வருவாய் குறைவாக இருக்கும். தேவையற்ற கோபங்களால் மற்றவர்களின் அதிருப்திக்கு ஆளாக நேரிடும். துணையுடனான உறவு இயல்பாக அமையும். குழந்தைகள் மகிழ்ச்சி தருவார்கள். இன்று நீங்கள் பிள்ளையார்பட்டி விநாயகரை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். மிதுன ராசி. இன்று உங்களுக்கு லாபஸ்தானத்தில் வந்தமரும் சந்திரனால் பல வகையிலும் பணம் வந்து சேரும்.
எல்லாவித சுகமான அனுபவங்களும் உண்டாகும். துணையினால் வருவாய் உயர்வு கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தொட்ட காரியங்கள் துலங்கும். பிறருக்கு உபகாரம் செய்யும் வளமை உண்டாகும். நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் பெருகும். போஜன சுகம் உண்டாகும். கல்வி கற்பவர்கள் வெற்றி பெறுவார்கள். பிரிந்துவிட்ட குடும்பத்தினர் ஒன்று சேர்வார்கள். அதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். எல்லாமே மகிழ்ச்சியாக இன்று நடைபெறும். இன்று நீங்கள் பெருமாளை வணங்கி அவர் நல்லாசையை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். கடகராசி இன்றைய நாள் 10ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கும் சந்திரனால் எல்லா காரியங்களும் அனுகூலமாக நடைபெறும். அரசு காரியங்கள் சாதகமாக நடைபெறும். முக்கியஸ்தர்களின் உதவி கிடைக்கும். உத்தியோக வாய்ப்புகள் உண்டாகும். முன்னேற்றத்திற்கான அறிகுறிகள் தோன்றும். சுய நம்பிக்கை, தேகத்திடம், ஆரோக்கியம், வீரம், தைரியம் எல்லாம் ஓங்கும். நல்ல திருப்பங்கள் ஏற்படும். பெயர் புகழ் ஓங்கும். நல்ல பயன் தரும் காரியங்களில் ஈடுபடுவீர்கள். தீர்த்த யாத்திரை செல்ல திட்டமிடுவீர்கள். மரியாதையும் அந்தஸ்தும் உயரும். இன்று நீங்கள் கடவுளுக்கு நன்றி செலுத்த வேண்டிய நல்ல நாள். சிம்ம ராசி உங்கள் ராசிக்கு பூரம் நட்சத்திரத்தில் இன்றும் சந்திராசிரமம் தொடர்கிறது. தெய்வ நம்பிக்கை, தெய்வ பக்தி கூடும். புண்ணிய காரியங்களில் மனம் செல்லும். மனம் அமைதி இழந்து காணப்படும். செயல்பாடுகள் திருப்தி இருக்காது. வருவாய் இருந்தாலும் செலவுகள் கூடும். மற்றவர்களுடன் தேவையற்ற சண்டைகளையும் மனக்கசப்புகளும் உண்டாகும். கணவன் மனைவி உறவு இயல்பாக இருக்கும். தேக ஆரோக்கியம் குறைபாடு ஏற்படும். இன்று நீங்கள் கமலக்கண்ணனை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். கன்னி ராசி இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லை என்றாலும் சந்திரன் 8இல் அமர்ந்திருப்பது சிறப்பல்ல. இரட்டை சிந்தனை மேலோங்கும். கெட்ட காரியங்களில் மனம் செல்லும். எதிர்பாலினத்தவரால் தொல்லைகள் உண்டாகும். பயணங்களில் கவனம் வேண்டும். வருவாய் சீராக இருக்கும். பொருள் இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. தேக ஆரோக்கியம் குறைபாடு ஏற்படும். மனதில் இனம் தெரியாத சோகம் உண்டாகும். இன்று நீங்கள் கார்த்திகேயனை வணங்கி அவர் நல்லாசையை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். துலாம் ராசி இன்றைய நாள் உங்களுக்கு கலஸ்திரஸ்தான சந்திரனால் நற்பலன்களையே சந்திக்கவிருக்கிறீர்கள். வாகன போஜன சுகங்கள் உண்டாகும். பல வழிகளிலும் பணம் வரும். பேச்சில் இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறும். அரசாங்கத்தால் லாபம் உண்டாகும். எல்லா விதத்திலும் பூரண சுகம் உண்டாகும். அந்தஸ்து மரியாதை உயரும். உறவினர் உதவி உண்டாகும். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். துணையின் மூலமாக நன்மைகள் உண்டாகும். இன்று நீங்கள் சிவ பார்வதியை வணங்கி அவர் நல்லாசையை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள்.
விருச்சிக ராசி, இன்றைய நாள் உங்களுக்கு காரிய சித்திகள் ஏற்படும் நாளாக அமைகிறது. துவங்குகின்ற காரியங்கள் நன்மையாகவே முடியும். எதிரிகள் பணிவர். நல்ல உணவு கிடைக்கும். அரசாங்க நன்மைகள் ஏற்படும். எல்லா விதத்திலும் பூரண சுகம் உண்டாகும். நண்பர்கள் மூலமாக நற்பெயர் பெறுவீர்கள். பெயரும் புகழும் உண்டாகும். நற்காரியங்கள் பல செய்வீர்கள். கணவன் மனைவி உறவு பலப்படும். நல்ல தூக்கம் உண்டாகும். சொந்த வீடு கட்ட வாங்க முயற்சிப்பவர்களுக்கு முயற்சிகள் வெற்றி பெறும். இன்று நீங்கள் காசி விஸ்வநாதரை வணங்கி அவர் நல்லாசையை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். தனுசு ராசி, இன்றைய நாளில் சந்திரன் சாதகமான நிலையில் இல்லை. உங்கள் உறவுகளால் பிரச்சனைகள் உண்டாகும். குழந்தைகளின் செயல்பாடு அதிருப்தி தரும் விதத்தில் அமையும். வருவாய் சீரானதாக இருக்கும். நோய்கள் சிறிது சிறிதாக குறையும். கணவன் மனைவி உறவில் முன்னேற்றம் ஏற்படும். தூக்கம் குறையும். பயண தடங்கள் ஏற்படும். பண விரயம், அஜீரண நோய், அந்தஸ்து குறைதல் ஆகியவை ஏற்படும். வேண்டிய பொருள் ஏதாவது காணாமல் போகும். இன்று நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் மதுரை சொக்கநாதரை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். மகர ராசி, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு 4இல் சந்திரன் அமர்ந்திருக்கிறார். மனதில் குழப்பங்களும் நிம்மதியும் குறையும். சம்பந்தமில்லாத விஷயங்களில் கவனம் சென்று குழம்பிக் கொள்வீர்கள். உங்களுக்கு யாரும் எதிரி அல்ல, நீங்களும் யாருக்கும் எதிரி அல்ல என்பதை புரிந்து கொண்டு செயல்படுங்கள். உங்கள் ஈகோவை குறைத்து கொண்டு மற்றவர்களுடன் பழகுங்கள். மன நிம்மதி உண்டாகும். வருவாய் சீராக இருக்கும். தேக ஆரோக்கியம் மேம்படும். கணவன் மனைவி உறவு இயல்பானதாக இருக்கும். இன்று நீங்கள் காமதேனுவை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். கும்பராசி, இன்று உங்கள் உபஜயஸ்தானத்தில் சந்திரன் சென்று அமர்கிறார். மனத்தெம்பும் மகிழ்ச்சியும் ஏற்படும். எல்லா வகையிலும் நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். சந்ததியினர் மேல் ஆர்வம், புத்தி தெளிவு ஆகியவை உண்டாகும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். துணையுடனான உறவு மேம்படும். வருவாய் மகிழ்ச்சி தரும் விதத்தில் அமையும். ஜீவன தொழில்கள் மூலமாக வருவாய் உயரும். கல்வி கற்பவர்கள் சிறப்படைவார்கள். இன்று நீங்கள் ஆஞ்சநேய பகவானை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். மீன ராசி, உங்கள் ராசிக்கு குடும்ப வாக்குஸ்தானத்தில் சந்திரன் அமர்வு உங்களுக்கு குடும்பத்தில் சிறு குழப்பங்களை கொடுக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற சிரமப்பட வேண்டியிருக்கும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீர்கள். குழந்தைகள் உடல்நிலை, கல்வி, ஒழுக்கம் இவற்றின் மேல் அதிக அக்கறை செலுத்துங்கள். வருவாய் சீராகும். செலவுகள் அதிகரிக்கும். உடல்நிலை முன்னேற்றம் காணும். கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சி தரும். ஒரு பக்கம் செயல் சிரமங்கள் இருந்தாலும் உங்கள் உழைப்பு, புத்திசாலித்தனம் மூலமாக எளிதாக எல்லா காரியங்களையும் வெற்றியாக கடந்து விடுவீர்கள். இன்று நீங்கள் மதுரை மீனாட்சி அம்மனை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.